அனைவருக்கும் வணக்கம்ங்க. 6/10/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல மேலே தெரிகிற நம்பருக்கு மட்டும் நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கன்றுகள் மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து எந்த கன்றுகள் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த அன்னைக்கு நீங்கள் இருக்கிற கன்றுகளை பார்த்து தேர்வு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் கொடுத்துக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து சுற்றுலா 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க ஜோடி மயிலை மற்றும் லம்பாடி காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தம்ங்க. ரெண்டும் ரேஸுக்கு ஏற்றவாறு தயார் பண்ணுறதுக்கு ரெண்டும் ஒன்றை கண்ட மாதிரியான உடல் அமைப்பில் இருக்குதுங்க. ஒன்று வந்து காங்கேயம்ங்க, இன்னொன்று வந்து லம்பாடிங்க. பெரும்பாலான பந்தயங்களில் நீங்கள் பார்க்கலாமுங்க. அதாவது காங்கேயத்து கூட லம்பாடி காளைகள் போட்டு நிறைய ஓட்டுறவங்க இருக்கிறாங்க. நிறையா மாடுகள் வந்து இன்றைக்கும் ரேஸ்லேயும் இருக்குதுங்க. அதாவது டைமிங்லேயும் நின்றுட்டுருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது தேர்வு பண்ணி வளர்க்கலாம். ஒன்று காங்கேயம் ஒன்று லம்பாடியை தேர்வு செஞ்சு வளர்க்கலாம்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த ஜோடியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. இரண்டுக்குமான வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதங்கள் தான் இருக்குங்க. ரெண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ஒன்று தெளிவான கன்று மயில கன்று, கொஞ்சம் நெத்தி மட்டும் பிள்ளை வரலாமுங்க. ரெண்டாவது கன்று லம்பாடி கன்று, காலை கண்ணுங்க. ரெண்டும் உடல் அமைப்பில் ஒன்றை கண்ட மாதிரி இருக்கும். ஜோடியாக காங்கேயம் லம்பாடி கன்றுகள் தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. இரண்டு கன்றுகளுக்கும் குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. மீண்டும் குடல் புழு நீக்கம் வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் கழித்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களுக்கு போய் கன்றுகளினுடைய வயதை குறிப்பிட்டு நீங்கள் குடல் புழு நீக்க மாத்திரை வாங்கி கொடுத்தீங்கன்னா தான் கன்றுகளினுடைய வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல கூர்வாரான உடல் அமைப்புங்க. கண் நல்ல அச்சில் விழுந்த மாதிரி தெளிவான காளை கன்று. ரேஸுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு இல்லை இனவிருத்திக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணலாம். கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா 10 மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தரமான காங்கேயம் செவலை காளை கன்று, வயது 10 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல உடல் அமைப்பில் இருக்குது, நல்ல திமிழ் அமைப்பில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. நேரில் போய் பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. கண்ணை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல திமிழ் அமைப்புங்க. நல்ல கூர்வாரான உடல் அமைப்பில் நல்ல ஒரு தரத்தில் இருக்குங்க. நாளைக்கு காளையானாலும் நல்ல பெருங்கூட்டு உடம்புலையும் நல்ல பேர் சொல்கிற மாதிரி தெளிவான கண்ணாக வந்து சேரும். உங்கள் தேவைக்கு எதுவோ அதுக்கு ஏற்றவாறு கண்ணை தயார் பண்ணி வச்சுக்க முடியுங்க. தரமான காங்கேயம் செவலை காளை கன்று, வயது 10 மாதங்கள், விற்பனை விலை 28,000 ரூபாய். டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கேட்டுக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. வண்டி உழவுக்கு இடது பக்கம் மிக தெளிவாக போகுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி 20 நாள் ஆகுதுங்க. நல்ல குணம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. வண்டி உழவு பழக்கத்துக்கு மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஈத்து நாலாவது ஈத்து மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி 20 நாள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மாடு நல்ல குவாலிட்டி, பழைய வர்க்கத்தில் தெளிவான மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. நாலாம் நீத்து மயில மாடு, வண்டி உழவு பழக்கத்தோடு இருக்குதுங்க. இடப்பக்கம் போகுங்க. மயிலக்காலை இனச்சேர்க்கை பண்ணி 20 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குது. கன்று போட்டால் இதே சினையாக இருந்தால் காங்கைங்கன்று போடுறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, உழவில் தெளிவாக போகிறதுக்கு தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். அதுக்கான உத்தரவாதங்கள் நாங்கள் கொடுக்குறோங்க. விலை 43,000 ரூபாய்ங்க. ஏன்னா இன்றைக்கி வண்டி உழவு பழக்கத்தோட காங்கேயம் மாடுகள், பசு மாடுகளோட எண்ணிக்கை மாதத்துக்கு ஒன்று இல்லைங்க, 3 மாதத்துக்கு ஒரு மாடு தான் நம்ம பதிவாக கொண்டு வர்றோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. நேரில் போய் பார்த்து அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு தெளிவான 5 to 6 மாதங்களான செவலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கும் நல்ல காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு கிடாரி கன்று. வயது 5 to 6 மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல கூறுவாரான கண்ணாக வந்து சேரும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் செவலை கன்று, கிடாரி கன்று, நல்ல உடல் அமைப்புலையும் நல்ல திமிழ் அமைப்புலையும் தெளிவான கண்ணை தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான காங்கேயம் செவலை கிடாரி கன்று, சுழி சுத்தம், வயது 5 to 6 மாதங்கள், விற்பனை விலை 19,000 ரூபாய். பிடிச்சிருக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்தும் கூட அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.